ஒரு தினம் நம்முடைய சோலிங் நல்லூர் தொகுதியில் வந்து பிரச்சாரம் வந்து தூங்கக்கூடிய நேரத்தில் இந்த ஷோலிங் நல்லூர் தொகுதி சார்ந்தக்கூடிய கூடிய விஷயம் நம்ம ஓஎம்ஆர் ரோடில் பன்னாட்டு ஐடி நிறுவனங்கள் இங்கே வந்து தொழில் தொடங்கினார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இதுவும் புரட்சி தலைவி அவர்கள் எடுத்துக்கூடிய நடவடிக்கை அதனால தான் ஒட்டுமொத்தமாக சோலிங் நல்லூர் தொகுதி மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த ஒரு தொகுதியாக மாற்றப்பட்டிருக்குது என்று சொன்னார் ஏன்னா அதுலேருந்து இருந்து டேக்ஸ் வரும் அது மூலமாக நம்மளால் பல்வேறு திட்டங்கள் அந்தந்த இடத்துல நம்ம பண்ண முடியும் நம்ம இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்படுகிறது இதையெல்லாம் ஏற்படுத்தி தந்தவர் இதே புரட்சி தலைவி அம்மாவர்கள் எடப்பாடி கே பழனிசாமி உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடத்தி அதன் மூலமாக நிறைய முதலீடுகளை ஈர்த்து ஐடி நிறுவனங்கள் மேலும் இன்னும் வந்து உண்டான நடவடிக்கை எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் எடுத்தார்கள் இப்போ என்ன ஆச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு குறிப்பாக சொல்ல வேண்டும்னா இங்கே இருக்க பன்னாட்டு ஐடி நிறுவனங்கள் நம்ம இந்திய நாட்டினுடைய ஐடி நிறுவனங்கள்லாம் இங்கே டிசிஎஸ் விப்ரோ டெக் மஹேந்திரா நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஐடி நிறுவனங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபது ஐடி நிறுவனங்கள் எல்லாமே என்ன முடிவு எடுத்தாங்கன்னா நம்ம வந்து ஆட்குறைப்பு நடவடிக்கை லே ஆஃப்ஸ் அதாவது வேலையில் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்களை குறைக்கின்ற நடவடிக்கை அப்படின்னு சொல்ற விதத்தில் கூட்டாக இவங்க வந்து ஒரு முடிவு செஞ்சுட்டாங்க முடிவு செஞ்சதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இதனால என்ன ஆகும்னா ஏற்கனவே நம்ம பள்ளிக்கரனை நம்ம இதில் இருக்கவங்க நம்ம ஜல்லின் பேட்டில் இருக்கணும் பெருமுடியில் இருக்கணும் காரை இருக்கும் முடியும் இருக்கும் நம்முடைய யங்ஸ்டர்ஸ் தான் அந்த கம்பெனியில் வந்து வேலைக்கு போயிட்டு இருக்காங்க அந்த யங்ஸ்டர்ஸ் வேலைக்கு போயிட்டு இருந்தவங்க வேலை விட்டு தூக்குற நடவடிக்கையில் இந்த நிறுவனங்கள் ஈடுபடுகின்ற பொழுது இது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லிட்டு ஏன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு கம்பளும் பார்த்தோம்னா நாலாயிரம் ஐயாயிரம் என்ற விதத்தில் வேலையை விட்டு தூக்கத்துக்கு கொண்ட நடவடிக்கைன்னு முடிவு பண்ணிட்டாங்க அவங்க நாஸ்காம் போன்ற அவங்க நாஸ்காம் என்றது என்னென்னா ஐடி நிறுவனங்கள் ப்ளஸ் ஊழியர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய கூட்டமைப்பு அந்த நாஸ்காமே என்ன சொல்லுதுன்னா இந்த மாதிரி செய்யக்கூடாது கவர்மெண்ட்டும் அதே போன்ற சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இதுக்கு தகுந்த ஆக்ஷன் எடுக்கணும் இந்த மாதிரி செஞ்சால் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படும் நம்முடைய இளைஞர்களுடைய வாழ்க்கை அவருடைய வாழ்வாதாரம் கேள்வி கேள்விக்குரிய ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று யார் அப்ப நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தால் இந்த தொகுதிக்கு அதுவும் ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டில் பொறுத்தவரையில் நம்ம ஐடி காரிடர்னு என்று சொன்னாலே நம்ம ஓஎம்ஆர் ரோடு தான் நம்ம ஷோலிங் நல்ல தொகுதி தான் நம்முடைய இளைஞர்களுடைய ஒட்டுமொத்த வேலை வந்து பொறுத்தவரையில் எடுக்கப்படும் அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இது குறித்து நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கணும்ல இது குறித்து குரல் கொடுத்துருக்கணும்ல இல்லை சம்பந்தப்பட்ட அமைச்சரை இவங்க நாடாளுமன்றத்திலே பேசல அப்ப எப்படி சம்பந்தப்பட்ட அமைச்சரை பார்ப்பாங்க இதனால என்ன ஆச்சுன்னா நிறைய பேர் வேலையை விட்டு தூக்கி எடுத்துருக்க கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்குது நலன் மீது இதெல்லாம் வந்து என்ன விஷயம் இவங்க வந்து ஐடி கமிட்டி நான் வந்து பல்வேறு நிறுவனங்கள் வருவதற்கு ஐடி கமிட்டியில் நான் மெம்பராக இருந்தேன் அந்த நடவடிக்கை எடுத்தேன் இவங்களும் அதே ஐடி கமிட்டியில தான் மெம்பராக இருக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆனால் ஐடி கமிட்டிலே மெம்பராக இருந்துட்டு ஐடி சார்ந்த விஷயம் கூட பேசாத இளைஞர்கள் மேல் கிஞ்சித்தும் அக்கறை இல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர் தான் திமுக நாடான்கள் ஒட்டுமொத்தமாக இளைஞர்கள் பொறுத்தவரைல இவங்க வஞ்சித்து இருக்காங்க எந்த நடவடிக்கையும் கடந்த ஐந்து ஆண்டு காலத்துல இளைஞர் நலன் சார்ந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத அவர்களுமே அக்கறையே காட்டாத ஒரு நாடகம் ஒப்பனா திமுக நாடகன் என்ற உறுப்பினர் இப்போ மட்டும் பூமா விடுது நேரத்தில் மட்டும் பூமா விடிக்குது பாருங்க எப்பொழுதுமே எப்பொழுதுமே ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருந்து பத்து வருஷம் ப்ரைம் மினிஸ்டர் மோடி அவர் இருந்தார் அவர் ஏ நடவடிக்கை எடுக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவர் அப்பெல்லாம் நடவடிக்கை எடுக்கலை இப்போ எலெக்ஷன் நேரத்தில் வந்து வெறும் திமுக மேலே வந்து சொல்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் இது அரசியலுக்காக இங்கே இருக்கக்கூடிய எந்த பசங்க சின்ன பசங்க ஸ்கூல் போகிற பசங்களையும் நீங்கள் தட்டி நம்ம கச்சத்தீவு இஷ்யூ சம்மந்தமாக நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்துதான் கட்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்ததுன்னு அவங்க சொல்லுவாங்க இங்கே இருக்கக்கூடிய எந்த எந்த பசங்கள் சின்ன கூப்பிட்டு நீங்கள் கேட்டால் கூட சொல்லுவாங்க எல்லாருக்கும் தெரியும் புதிதாக ஒன்றும் பாஜக வெளிக்கொண்டு வரவில்லை இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் கச்சத்தீவு தாரைவார்க்க கொடுக்கப்பட்டது என்று சொன்னால் அதுக்கு காரணம் காங்கிரஸும் திமுகவும் அந்த காலகட்டத்தில் எடுத்துக்கக்கூடிய நடவடிக்கை நாங்கள் கேட்கறது என்னன்னா நான் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினராக நான் வந்து குரல் கொடுத்தேன் நாடாளுமன்றத்தில் வந்து கச்சத்தீவு நம்ம ஏன்னா இலங்கை கடற்படைய தொடர்ந்து நம்முடைய தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இதுக்கு நிரந்தர தீர்வு கச்சத்தீவை மீட்டு எடுக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ ஓவர்ல பேசுறோம் த்ரீ செவன்டி செவனில் பேசுறோம் நம்ம இது காலிங் அட்டென்ஷன்ல பேசுறோம் நம்ம கவனீர்ப்பு தீர்மானத்தில் பேசுறோம் ஏன் சண்ட் நைன்டீனு மோடி அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் மோடி அரசாங்கத்துக்கு எதிராக நம்பிக்கையில் தீர்மானம் அதில் பேசுகிறோம் அதில் சொல்றோம் தெளிவா அதில் நான் சொல்றேன் தெளிவா பிரதமர் பொறுத்தவரையில் எல்லா நாட்டுக்கும் போறாரு பல நாடுகளோட பிரச்சனையை தீர்க்காருன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க நம்ம நாட்டினோட பிரச்சனை அவர் தீர்க்கலையே இங்கே இலங்கைக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை கத்திச்சது பிரச்சனை அது குறித்து ஏதாவது தீர்த்தாரா தொடர்ந்து எல்லா நாட்டுக்கும் போகிறீங்க முதல்ல இந்த நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையை அவர் பார்க்கணும் இப்படி வந்து நம்முடைய மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அப்படின்னா பேசியிருக்கேன் நான் ஆனால் எந்த விதத்திலும் பாஜகவை பொறுத்தவரில் அவங்க அவங்க பத்து வருஷத்தில் நடவடிக்கை எடுக்கலை இப்ப அரசியல் காரணத்துக்காக தேர்தல் வருகின்ற காலகட்டத்தில் திமுகவும் காங்கிரஸும் தான் சேர்ந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க இது மக்களுக்கு நன்றாக தெரியும் இது முன்னாடிலேருந்தே இருக்கக்கூடியது தான் அந்த விஷயம் மக்களுக்கு நன்றாக தெரியும் ஆறு தொகுதியில முதல் ஒரு சுற்று முடிஞ்சு ரெண்டாவது சுற்று வந்து பயணம் மேற்கொண்டு இருக்கிறோம் எல்லா இடத்துலயும் உற்சாகமான வரவேற்பு இருக்கிறது செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அம்மா இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை